Hi everyone, welcome to Retail Traders Factory. Trading சைக்காலஜியில் இன்றைக்கி ஒரு டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். trading psychology அப்படின்னா நிறைய ட்ரேடர்ஸ், அதுவும் புதுசாக வந்துருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ்க்கு வந்துட்டு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க சில experience in the sense loss, இந்த லாஸ்லாம் ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ட்ரேடிங் சைக்காலஜினா என்ன, அது எந்த அளவுக்கு இம்பேக்டை கொடுக்கும், ஏன் இந்த ட்ரேட் வந்து நமக்கு அகெயின்ஸ்டாக போச்சு, இது ஏன் இவ்வளோ பெரிய லாஸ்லாம் கொடுத்துச்சு அப்படின்லாம் கொஷின்ஸ்லாம் வரும்பொழுது மட்டும்தான் what is trading psychology அப்படிங்கிறத பற்றி அவங்க வந்து சர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட் ட்ரேடிங்கில் இருக்குது அப்படின்னா அது trading psychology. But one of the most important part ட்ரேடிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கரியரை வந்து லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் எதுன்னு கேட்டால் இந்த trading psychology part தான். Trading psychology is nothing but a self realisation. Self realisation அப்படின்னா உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிறது, நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத. அதாவது க்ரீட் அண்டு ஃபியர், இது ரெண்டும் தான் ட்ரேடிங் சைக்காலஜியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்ஸ். க்ரீட் அப்படிங்கிறது பேராசை, ஃபியர் அப்படிங்கிறது பயம். இது ரெண்டும் தேவையான இடத்துல தேவைக்கு தகுந்தாற் போல் இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. அது வந்து அளவுக்கு அதிகமாக போய் நம்மளை தாண்டி போகும் பொழுது அது சில நேரங்களில் நம்மளையே காணாமல் பண்ணிடும். ஸோ trading psychology பற்றி பார்ப்போம். இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, ஆப்ஷன்ஸில் நீங்கள் ஒரு பெரிய லாபம் இல்லை மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்களை நீங்கள் செய்யவே கூடாது அதுக்கடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு. அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மார்க்கெட்லேருந்து நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ப்ராஃபிட்டுக்கு அப்புறம் நீங்கள் சில விஷயங்கள் சில நாட்களுக்கு செய்யக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதை செஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து திரும்ப வந்து லாஸை ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண ஃபண்டை வெளியே கொண்டு போகிற மாதிரி தான், which means வெளியே திரும்ப கொடுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ட்ரேடிங்கில் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம், அது ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக போக போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட மெனக்கடாமல் இந்த மார்க்கெட்டுடைய நேச்சர், இந்த பிக் பிளேயர்ஸ், ரீட்டைலர்ஸ், இவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்குது, அவங்க எப்படி பொசிஷன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, நம்ம அந்த இடத்துல எப்படி வந்துட்டு ஃபண்டை மேக் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய studies, technical analysis, chart analysis, leading indicator, lagging indicator எல்லாத்தையும் பார்த்து கடைசியாக ஒரு டிசிஷனுக்கு வந்து அதுதான் நம்ம ட்ரேடிங் சிஸ்டம்னு சொல்லுவோம், இல்லை ட்ரேடிங் செட்டப்னு சொல்லுவோம். சும்மா வந்து ஒரு க்ரீன் கேண்டில் வருது நம்ம உடனே பை சிக்னல் போவோம், ஒரு ரெட் கேண்டில் வருது நம்ம உடனே செல் சிக்னல் போவோம்னா அது அந்த ஒரு நோவிஸ் ட்ரேடருடைய முதல் கட்டமான ட்ரேடிங் செட்டப்பாக இருக்கும். பட் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி அடிஷ்னலாக நிறைய இண்டிகேட்டர்ஸ், ஆசிலேட்டர்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி கடைசியாக வந்துட்டு ஒரு ரிஃபைன் பண்ணி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வருவாங்க. பட் ரிஃபைன் பண்ணி எக்ஸாக்டான ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்னு ட்ரேடிங்கில் எதுவுமே கிடையாது. அது வந்து எப்போவுமே வந்து திரும்ப திரும்ப ரிஃபைன் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது என்ஹான்ஸ்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இவ்வளவும் செஞ்சு கொண்டு வரக்கூடிய அந்த லாபத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம பார்க்காம சில விஷயங்கள் திரும்ப வச்சு செய்யும் பொழுது அது என்ன ஆகுன்னு கேட்டால் அது நம்மளை விட்டு திரும்ப போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை பற்றி பார்ப்போம்.
சரிங்க சார், அது எதுக்கு ஆப்ஷன்ஸை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறீங்க? ஏன்னா ட்ரேடிங்னா ஆப்ஷன்ஸ் மட்டும் தானே, வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்துட்டு இன்வெஸ்டிங் அண்ட் ட்ரேடிங் இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டிஸ் கேஷ் செக்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ட் டேர்ம் இல்லை மீடியம் டேர்ம் இல்லை லாங் டேர்மாக நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை இன்வெஸ்டிங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து நம்ம பக்காவாக அனலைஸ் பண்ணி வச்சுருக்கணும். இண்டிவிஜுவல் கம்பெனியுடைய க்ரோத் ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம பண்ணி வச்சுக்கோம். அவங்களுக்கு வந்து ரிஸ்க் ரொம்ப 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 கம்மி. சரியா? அவங்க வந்து இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே வந்து ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட். அவங்களுடைய பேரடைஸே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுலேயும் ட்ரேடிங்கில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Which means index futures, index options, அதாவது நிஃப்டி ஃபியூச்சர்ஸ், நிஃப்டி ஆப்ஷன்ஸ்னு சொல்கிறோம். Bank Nifty futures, bank Nifty ஆப்ஷன்ஸ்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அதே மாதிரி ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ், ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த futures and options, equity, cash segment இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு எக்ஸ்பொனென்ஷியல் லாஸும் சரி, எக்ஸ்பொனென்ஷியல் ப்ராஃபிட்டும் க்ரோத்தும் சரி கொடுக்குறது வந்து ஆப்ஷன்ஸ். ஆமாம், அதே ஆப்ஷன்ஸில் தான் ரீட்டைலர்ஸ், அதாவது நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரீட்டைலர்ஸ் 90%லேருந்து 95% வரைக்கும் லாஸை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் அவங்க லாபம் சம்பாதிக்காமல் 90% 95% பேர் திரும்ப திரும்ப அதுலேயே அந்த ட்ராப்பில் ஹனி ட்ராப், அது வந்து ஹனி ட்ராப் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னு கேட்டால், குயிக்காக வந்துட்டு நம்மளால் அந்த இடத்துல வந்துட்டு சில நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வந்துட்டு சில ரிட்டர்ன்ஸை பார்க்க முடியும். இங்கே வந்து குயிக் அப்படிங்கிறது தான் அந்த நேரம் சீக்கிரம் அப்படின்னு நடக்குது இல்லையா, அதனால் இதே இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. அவங்க இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவாங்க. அவங்க எனி டைம் வந்து ஸ்க்ரீனில் உட்காந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. But traders each and every seconds அவங்க வந்து மானிட்டர் பண்ணி ஆகணும். ஸோ இதில் நிறைய இருக்குது. ஸோ ட்ரேடர்ஸ்லேயும் வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து ட்ரேட் பண்ணுறவங்க இருக்காங்க, ஆப்ஷன்ஸை பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஃபியூச்சர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபண்டு அலோகேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆப்ஷன்ஸில் நீங்கள் ஒரு 5,000 வச்சு கூட உங்களால் வந்துட்டு ட்ரேட்ஸை கமிட் பண்ண முடியும். பட் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 1 lakh 1.5 lakh பக்கமாக நீங்கள் ஒரு லாட் எடுக்கிறதுக்கே நீங்கள் வச்சுருக்கணும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா. ஆப்ஷன்ஸில் அந்த மாதிரி கிடையாது. 5,000 இருந்தால் கூட பரவாயில்ல. பட் 5,000 மொத்தமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 50,000 மொத்தமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஆப்ஷன்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் ரிஸ்க்கு அதிகமாக இருக்குது.
சரியா? அப்படி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல தான் புத்திசாலித்தனம் இருக்குது. அதுலேயும் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பொனென்ஷியல் லாஸை கொடுக்குது. எல்லா நாளுமே வந்து ட்ரெண்டிங்கான டேவாக இருக்கிறது கிடையாது. ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா நாட்களுமே நம்ம ட்ரேட்ஸ் எடுக்கிறது கிடையாது. இது ரெண்டுமே நமக்குள்ளே வந்துட்டு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய டே எல்லா நாளும் இருக்கிற கிடையாது. அப்போ அந்த ட்ரெண்டிங்காக இருக்கிற டேயில் நம்ம எல்லா டைமும் நம்ம வந்து ட்ரேட்ஸ் எடுக்கிறது கிடையாது. இது ரெண்டுமே பார்க்கும்பொழுது நம்ம அந்த ஒரு ட்ரேடருக்கு, ஒரு ஸ்மால் ட்ரேடருக்கு ஒரு விதமான ஒரு மனநிலை வந்து ஏற்படுத்தும். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். சரி, இப்போ ஆப்ஷன்ஸில் ஏர்ன் பண்ணுறது பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து இதில் ஒரு 6 ஸ்டெப்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் ஒரு பெரிய லாபம் அப்படிங்கிறது உங்களுடைய ட்ரேடிங் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அவர் வந்துட்டு 50,000 வச்சு பண்ணியிருப்பார், இல்லை 1 lakh வச்சு பண்ணியிருப்பார், இல்லை 2 lakhs, 5 lakhs or 10 lakhs, whatever. அவருடைய அந்த ட்ரேடிங் அமௌண்ட்டுக்கு ஈக்குவல் இன் the sense அதுக்கு ஏற்றார் போல் ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கும். ஒரு 1 lakh வந்து வச்சு பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு 30,000 to 40,000 அப்படின்னு இருக்குனாவே அதுவே மிகப்பெரிய ப்ராஃபிட். அதுவே மிகப்பெரிய ப்ராஃபிட். ஆல்மோஸ்ட் 30% 40% அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயமா என்ன? அங்கங்கே வந்துட்டு 6% 7% அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது 1 lakh அது மிகப்பெரிய லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஜாக்பாட் அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லி ஆகணும். சரியா? அப்போ அந்த லாபத்தை வந்துட்டு அவர் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ஏர்ன் பண்ண அந்த ஃபண்டை, அந்த ட்ரேடிங் மூலிமா அவர் ஏர்ன் பண்ண அந்த ஃபண்டை விட்ராவல் பண்ணிடணும். அதிலே வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதிலே வச்சுட்டு இருந்தால் அது வந்துட்டு ஒரு ப்ளே ஸ்டேஷன் மாதிரி ஆயிரும். Play station in the sense 1 lakh வந்துட்டு இப்போ 1,40,000 அவர் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காரு. ஓகே, அது வந்து அவருடைய ட்ரேடிங் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அதை அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கிறதுக்கு அளவுக்கு தேவையில்லை. ஃபர்ஸ்ட் வந்து அதை எடுத்து ரியலைஸ் பண்ணுங்கள். நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுங்கள். இந்த ஃபண்டை வந்து விட்ரா போடுங்க ஃபர்ஸ்ட். சரியா? செகண்ட் ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் அந்த டேயில் ஏர்ன் பண்ணதுலேருந்து ஒரு 2 to 3 trading sessions இல்லை 1 or 2 trading sessions வந்து நீங்கள் ட்ரேட்ஸ் அவாய்ட் பண்ணணும். எந்த ட்ரேட்ஸும் கமிட் பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ ஃப்ரைடே வந்துட்டு ஒரு நல்ல மூமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கு. நீங்கள் சாட்டர்டே சண்டே வந்து நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அந்த வீக்கெண்ட் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல லாபம் வந்திருக்கு. திரும்ப மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகும் பொழுது அதே மனநிலையோடு நீங்கள் வந்து திரும்ப மார்க்கெட்டில் உள்ளே என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரைடே ஏர்ன் பண்ணதை மண்டே விட்டுட்டு போயிடுவீங்க. ஏன்னா ஃப்ரைடே ட்ரெண்டிங்காக இருக்கும் பொழுது most of the day, I mean ஒரு நாள் ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அப்படியே ட்ரெண்டிங்காகவே இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. மோஸ்ட் ஆஃப் the time வந்து சைட் வேஸில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். தவிர அது மார்க்கெட் நேச்சர் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? நான் போன ஃப்ரைடே நான் அடித்த 6 பாலுமே 6 தான், நான் அடித்தது எல்லாம் 6, நான் எவ்வளோ பால்ஸ் இருந்தாலும் எல்லா பால்ஸுக்கும் நான் சிக்ஸ் அடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருக்கும். அப்போ மண்டே வந்து உட்காரும் பொழுது நீங்கள் அதே மனநிலையோடு தான் இருப்பீங்க. சரி, நம்ம பண்ணுறதெல்லாம் சரியாக இருக்கும், நம்ம பண்ணுறது தான் கரெக்டான டிசிஷனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் உங்கள்கிட்ட கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உடனே என்ட்ராவீங்க. அதில் வந்துட்டு ஓப்பனிங்கோ இல்லை வந்துட்டு கேப் டவுன் ஓப்பனோ இல்லை கேப் அப் ஓப்பனோ இப்படியும் நடந்திருக்கும். உங்களோட வியூக்கு ஏற்ற மாதிரி கூட போயிருந்திருக்கலாம், எகெயின்ஸ்டாக கூட போயிருந்திருக்கலாம். அப்புறம் சைட் வேஸில் போட்டு ஆப்ஷன் ரைட்டர்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, நீங்கள்லாம் option buyers. So option writers வந்துட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா சைட் வேஸில் போட்டு அப்படியே கொண்டு போனால் ப்ரீமியம் காணாமல் போயிடும். இந்த ஃபியூச்சர்ஸுக்கும் ஆப்ஷன்ஸுக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் என்னென்னா இந்த தீட்டா டிகே. ஃபியூச்சர்ஸில் வந்து அந்த பிரச்சனை கிடையாது, பட் ஆப்ஷன்ஸில் அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஏன் நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணணும்? உங்களுடைய மனநிலையை ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸு அந்த உங்களுடைய ஸ்கில் மூலியமாக கிடைச்ச அந்த அவுட்புட்லேயே இருக்கீங்க நீங்கள் இன்னும். இப்போ மண்டே மார்க்கெட் வேறு மாதிரி மாறும். எதுக்கு நீங்கள் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்களுடைய மனநிலையை மாற்ற முடியாமல் இங்கே வந்து மார்க்கெட் நேச்சரையும் சரியாக புரிஞ்சிக்க முடியாமல் நீங்கள் ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு எடுக்கணும்? அந்த 1 or 2 டேஸில் வந்து ஏர்ன் பண்ணி பெரிய நம்ம கோடீஸ்வரன் ஆக போகிறது கிடையாது. ஸோ அந்த 1 or 2 days வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. மோஸ்ட்டாக அது வந்துட்டு பெட்டர் ஆப்ஷன். இது வந்து செகண்ட் ஸ்டெப், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன சொல்லியிருந்தேன்? ஃபண்டை விட்ரா போட்டுருங்க. செகண்ட் ஸ்டெப் என்ன சொல்லியிருக்கேன்? கிவ் ஸ்பேஸ் இல்லை give gap for 1 or 2 days. 1 அல்லது 2 நாளைக்கு நீங்கள் கொடுத்துருங்க. இன்னொன்று, நீங்கள் ஃப்ரைடே வந்துட்டு ஜெட் வேகத்தில் போயிருப்பீங்க, பயங்கரமாக ஸ்பீடில் ஜெட் வேகத்தில் நீங்கள் போயிருப்பீங்க. அதே வேகத்தை வந்து நீங்கள் திரும்ப மண்டேயில் காட்டினீங்க அப்படின்னா அவ்வளோதான், கீழே விழ வேண்டியதான் கொப்பரை அடிச்சு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆகும் பொழுதும் சரி, டேக் ஆஃப் ஆகும் பொழுதும் சரி, அந்த ஃப்ரைடேயில் வந்து நீங்கள் சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணி கரெக்டாக இது பண்ணியிருப்பீங்க. கொண்டு வந்து நீங்கள் லேண்ட் பண்ணிட்டீங்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டீங்க ஃப்ரைடே. மண்டே திரும்ப அதே மாதிரி டேபிள் டாப் அப்படின்னு சொல்லுவாங்க சில இதெல்லாம் வந்துட்டு ஏர்போர்ட் ஸ்டேஷன்ஸை அங்கே அப்படியே இருந்த வாக்கிலேருந்து அப்படியே வந்துட்டு வெர்டிக்கலாக வந்துட்டு மேலே லிஃப்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் மோஸ்ட்டாக அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஏர்போர்ட் ஃபெசிலிட்டிஸு. நீங்கள் அதே மாதிரி நம்ம வந்துட்டு அதே வேகத்தை அதே ஒரு இதை வந்து நீங்கள் திரும்ப அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் தான் கொண்டு போய் முடியும் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும். அதுக்கு வந்துட்டு அது அப்படியே அந்த அந்த ஸ்கில் அப்படியே நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியாது. பண்ணுனா அது வந்து பெரிய பிரச்சனை, பெரிய சிக்கலை கொடுக்கும். ஸோ அது எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு பேசாமல் நீங்கள் அந்த 1 or 2 days விட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இது வந்து செகண்ட் ஸ்டெப். சரிங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 1 or 2 days வந்து கேப் கொடுத்துடலாம். ஒரு நல்ல ப்ராஃபிட்டான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டேயில் நல்ல ஒரு ப்ராஃபிட் கெயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு 1 or 2 days வந்து நான் கேப் கொடுத்துட்றேன். நான் ஜஸ்ட் மார்க்கெட்டை மட்டும் வாட்ச் பண்ணிக்கலாம் இல்லையா? தாராளமாக நீங்கள் வாட்ச் பண்ணலாம், மார்க்கெட் வாட்ச் பண்ணலாம். But don't do any trades. அந்த 1 or 2 டேஸ்க்கு நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. உங்களுடைய மனநிலை, உங்களுடைய அந்த வேகம் உங்களுக்குடைய கண்ட்ரோலுக்குள்ளே வரணும். அது வரைக்கும் நீங்கள் எந்த ட்ரேட்ஸும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கரெக்ட். அப்போ நான் எப்போ பண்ணுறது? அதான் நீங்கள் ஒரு 1 or 2 days கழிச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது இதுதான் தேர்ட் ஸ்டெப்பு முக்கியமானது.
லிமிட்டட் குவான்டிட்டிஸ் இல்லை ஸ்மால் குவான்டிட்டிஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அங்கே இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு வாங்கி ஏகப்பட்ட லாட்ஸில் நீங்கள் வாங்கி வச்சுருந்துருப்பீங்க, ப்ராஃபிட்டை பார்த்துருப்பீங்க. இங்கே அதே மாதிரியே வந்துட்டு இருக்கிற டோட்டல் கேபிட்டலையும் டெப்ளாய் பண்ணுற மாதிரி உங்கள் கையில் 1 லேக் இருக்குன்னா 1 லேக்குக்கு ஒரு கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஓகே, இந்த ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோடைய ப்ரீமியம் வந்து இவ்வளோ இருக்குது, ஸோ நம்ம வச்சிருக்க பணத்துக்கு இவ்வளோ கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி கம்ப்ளீட் ஃபண்டையும் டெப்ளாய் பண்ணக்கூடாது. சரிங்களா? அங்கே வந்து நீங்கள் 10 லாட் வச்சு ப்ளே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து 1 lot more than enough or 2 lots தேவையான அந்த 1 லாட் அடிஷ்னலாக 1 லாட் நீங்கள் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாமே தவிர ஸ்டார்ட் வித் 1 லாட். அதாவது நான் சொல்கிறது 10 லாட்ஸ் நீங்கள் யூஸ்வலாக எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் 1 லாட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்மால் குவான்டிட்டிஸ் எடுத்துக்கங்க. எடுக்கும்போதே பெரிய அளவுக்கு நீங்கள் எடுக்காதீங்க எதையும். அது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் கொடுக்கும். இது இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஐ மீன் ப்ராஃபிட்டை பார்த்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே இது பொருந்தும். So start with small quantities, அது ரொம்ப முக்கியம். அடுத்து ஃபோர்த் ஸ்டெப். ஃபோர்த் ஸ்டெப் என்ன அப்படின்னா, அந்த ஸ்மால் குவான்டிட்டிஸில் நீங்கள் ட்ரேட்ஸை கமிட் பண்ணிட்டீங்க. கமிட் பண்ண ட்ரேட்ஸில் வந்து உங்களுக்கு அவுட்கம் எந்த ட்ரேடாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அவுட்புட் இருக்க தானே செய்யும், ஒன்று ப்ராஃபிட் இல்லை லாஸ். சரியா? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரேடிங் செட்டப் ஒன்று இருக்கும் இல்லையா, உங்கள் ட்ரேடிங் சிஸ்டம் ஒன்று இருக்கும் இல்லையா, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ட்ரேட்ஸ் நீங்கள் கமிட் பண்ணிட்டீங்க. ஸ்மால் குவான்டிட்டிஸில் நீங்கள் உள்ளே எடுத்துட்டீங்க, அதோடைய அவுட்புட்னு ஒன்று வரும். அதுதான் ஃபோர்த் ஸ்டெப். அது லாஸாக இருக்கும் இல்லை ப்ராஃபிட்டாக இருக்கும். சரியா? அந்த லாஸ் அண்ட் ப்ராஃபிட் எதுவாக இருந்தாலும் ஹோல் ஹார்ட்டட்லி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது கூட நான் போன வெள்ளிக்கிழமை நான் வந்து பயங்கரமாக சாதிச்சவன்டா, இது இன்றைக்கி எடுத்துகிட்டு விட்டுட்டு போனேன்னா என்னுடைய இது என்ன ஆகிறது, இமேஜில் என்ன ஆகிறது, என்ன இமேஜ் ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா எந்த இமேஜும் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த ஸ்டார்ட் வித் ஸ்மால் குவான்டிட்டிஸ், அதோடைய அவுட்கம் வந்து ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி லாஸாக இருந்தாலும் சரி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபோர்த் ஸ்டெப். அடுத்து ஃபிஃப்த்து ஸ்டெப் என்ன அப்படின்னா, one trade is enough for the day. அதாவது ஒரு ட்ரேட் போதுமானது. அந்த ஸ்மால் குவான்டிட்டிஸில் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, அதோடைய அவுட்கம் என்ன வந்துச்சோ அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க, அதோடு நீங்கள் நிறுத்திக்கிங்க. அந்த ஒன் ட்ரேடே போதுமானது அன்னைக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டெப். சிக்ஸ்த்து ஸ்டெப் என்ன அப்படின்னா, இதே ப்ராசஸை for next 2 to 3 days continue பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 2 to 3 days. யூஸ்வலாக ட்ரெண்டிங் டேஸ் வந்து அப்படியே கண்டினியூஸாக 10 நாட்களில் இருக்க போகிறதில்ல. Unless until if there is any big events அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான். அது ஏதாவது சம்டைம்ஸ் வந்து gap up gap up gap இல்லை வந்து கேப் டவுன் கேப் டவுன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிறதெல்லாம் ரொம்ப rare cases. So most of the time வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. பட் மந்த்லி வந்து ஒரு 3-4 டைம்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான டேவும், ஒரு ஆவரேஜான ட்ரெண்டிங் டேஸ் வந்துட்டு ஒரு 7 to 10 days பக்கமாகவே இருக்க வாய்ப்பு. 7 to 10 டேஸே ஹை. எனக்கு தெரிஞ்சு 5 to 7 days இது ஒரு மீடியமான இது. மோஸ்ட் ஆஃப் the time எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துட்டு சைட் வேஸில் தான் இருக்கும். 2 to 3 days பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய டேஸாக இருக்கும். 5 to 7 days medium average trending டேவாக இருக்கும். மற்றதெல்லாம் ஸ்கேல்பிங்கு ஒத்து வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்விங் ட்ரேட்ஸ்க்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும். Most of the time 50% வந்து உங்களுக்கு வந்து சைட்வேஸில் போகக்கூடிய மார்க்கெட்டாக தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் ப்ரீயராக நீங்கள் அசஸ் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இது வந்து இதுதான் வந்து இந்த 6 ஸ்டெப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பெரிய ஆப்ஷன்ஸில் ஒரு பெரிய ப்ராஃபிட்டை நீங்கள் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா இந்த 6 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறது உங்கள் கையில் நிற்கும். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து சொன்னது, நீங்கள் என்ன ஏர்ன் பண்ணீங்களோ அதை கையில் எடுத்து நீங்கள் அதை பாருங்கள். உங்களுடைய தேவைகளுக்கு அதை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளேயே வரும். அது உள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தது பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு கைண்ட் ஆஃப் கேம், ஒரு ப்ளே ஸ்டேஷன் மாதிரி தான் அது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் ஸ்டெப் வந்து என்ன சொல்லியிருந்தேன், 1 or 2 days வந்து கேப் கொடுங்க. ஒரு ப்ராஃபிட்டை பார்த்ததுக்கப்புறம் அடுத்த நாளே திரும்ப போய் நம்ம அந்த ட்ரேடு அப்படிங்கிறதுக்கு உள்ளே குதிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏற்கனவே நீங்கள் வந்துட்டு ஒரு எக்ஸாஸ்டிங்கான, என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பியான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க. திரும்ப உள்ளே வந்து அடுத்த நாள் நீங்கள் அதே இதில் குதிச்சிங்கன்னா ப்ராப்ளம் ஆகும். ஸோ வந்து ஒரு 1 or 2 days வந்து நீங்கள் கேப் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, தேர்ட் ஸ்டெப் என்ன சொல்லியிருந்தேன், start with small quantities. Start with small quantities. அப்படியே இருக்க எல்லா நம்பர்ஸையும் போட்டு எடுத்து வாங்கிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபோர்த் ஸ்டெப் வந்து அந்த ட்ரேடில் வரக்கூடிய அந்த ஸ்மால் குவான்டிட்டிஸில் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய ட்ரேட்ஸில் வரக்கூடிய அவுட்கம்மை ஹோல் ஹார்ட்டட்லி அக்செப்ட் பண்ணிக்கிங்க. அது ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, லாஸாக இருந்தாலும் சரி. அதுக்கடுத்த ஸ்டெப், ஃபிஃப்த் ஸ்டெப் என்ன சொல்லியிருந்தேன், அந்த ட்ரேடோட அன்றைக்கி நிறுத்திக்கிங்க. ஃபர்தராக அடுத்த ட்ரேட்ஸ்க்கு போகாதீங்க. சரிங்களா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதோடைய அவுட்கம் என்னங்கிறது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய மனநிலையை, உங்களுடைய அந்த பேலன்ஸ்டு ட்ரேடர்னு சொல்லுவாங்க, அதை உங்களால் வந்துட்டு திரும்ப ரீகெயின் பண்ண முடியும். திரும்ப இன் the sense retain பண்ணிக்க முடியும். மிஸ் ஆனவங்க ரீகெயின் பண்ணிக்கலாம், இருக்கவங்க அதை ரீட்டைன் பண்ணிக்க முடியும். இது வந்து ஃபிஃப்த் ஸ்டெப். சிக்ஸ்த் ஸ்டெப் வந்து என்ன சொல்லியிருந்தேன், இந்த ப்ராசஸையே வந்து ஒரு 2 to 3 days நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எப்போ எது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு okay, I am self realised now, என்ன நானே நான் வந்து தன்னிலை அடைஞ்சிக்கிட்டேன், என்ன நானே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் இந்த ப்ராசஸை நீங்கள் வந்து ஒரு 2 to 3 days நீங்கள் அதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு அந்த வேவ் லென்த்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. திரும்ப நார்மலான ஒரு ட்ரேட்ஸுக்கு நீங்கள் வந்து தயாராகிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இதுதான் ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ். ஆப்ஷன்ஸில் லாபம் சம்பாதிக்கிறதை விட அதை காப்பாற்றி கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Happy trading. Thank you so much.